இந்திய அணி ஃபர்ஸ்ட் மேட்சை சூப்பராகவே ஜெயிச்சிட்டாங்க. காம்பினேஷன் பிளேயிங் லெவன் குழப்பங்கள் இருக்கிறதா? பாகிஸ்தானோட எந்த பிளேயிங் லெவனோட போக போறாங்க, என்ன மாற்றங்கள் இருக்க போகுது, எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷியாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். இந்த வீடியோ பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு போய் ஷேர் ஆகும். அது ஃபர்ஸ்ட் மேட்ச் நேற்று வேற லெவல்ல பாத்தீங்கன்னா ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னே சொல்லிடலாம். யூஏ எல்லாம் பாத்தீங்கன்னா நாங்க லெஃப்ட் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்ற மைக்ல சிடா அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா ஹேண்டில் பண்ணிட்டு போயிட்டாங்க. இருந்தாலுமே நம்ம ப்ரெடிக்ஷன் வீடியோல எல்லாத்துலயுமே சொல்லியிருந்தோம், சஞ்சுக்கு மேபி இடம் கிடைக்காதா, ஜித்தேஷ் சர்மா வருவாரா, இல்ல ரிங்கு சிங் வருவாரா, சிவம் துபே வருவாரா அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிட்டு இருந்தோம். ஹர்ஷ்தீப் சிங்க்கு இடம் கிடைக்குமா, இல்ல வந்து ஆப்கானிஸ்தான் மாதிரி நூறு ரஷித் கானை வச்சுட்டு போற மாதிரி குல்தீப் அண்ட் வருண் வச்சுட்டு போயிருவாங்களா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். எல்லாத்துக்கும் விடை கிடைக்கிற மாதிரி பாத்தீங்கன்னா இந்த டீமை வச்சு சம்பவம் செய்யணும்னு சொல்லிட்டு எட்டு பேட்ஸ்மேனை பாத்தீங்கன்னா கொண்டு போயிருக்காங்க. மூணே மூணு பவுலர் தான் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஒரு சில பேர் ஆல்ரவுண்டர்ஸுமே இருந்தாங்க. பார்க்கும்போது நம்மளுக்கே தெரியும் நிறைய பேருக்கு பேட்டிங்கே கிடைக்காது. நான் இப்பயே சொல்லிடுறேன், இந்த ஏசியன் கப் முடியும் போது பாத்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு பேட்டிங் சுத்தமாவே கிடைக்காது அப்படின்ற மாதிரி தான் போகும். எட்டு பேரை நீங்க அணிக்குள்ள வச்சிருக்கீங்க, பிளேயிங் லெவல்ல இருக்காங்க அப்படின்னா அபிஷேக் சர்மாவே விட்டு உரிக்கிறாரு. அப்புறமேட்டு கில்லு சொல்லவே தேவையில்ல. ஒன் டவுன் பாத்தீங்கன்னா அபிஷேக் அவுட் ஆனாரு அப்படின்னா இவர் திலக்கு தான் வரணும். பாத்தீங்கன்னா லெஃப்ட் ரைட் காம்பினேஷனோட பாத்தீங்கன்னா செம்மையா செட் பண்ணி வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது சிவம் துபையும் பாத்தீங்கன்னா விக்கெட் மூணு விக்கெட் ஃபர்ஸ்ட் மேட்ச்ல எடுக்கிறாரு, நம்பிக்கையுமே கொடுத்துருக்காரு. யூஏ கிட்ட தானப்பா எடுத்தாரு அப்படின்னு கூட நீங்க கேட்கலாம். அப்படி இருக்கும்போது நம்பிக்கை கொடுத்துருக்காரு, பேட்டிங்லயுமே நல்லா பண்ணுவாரு. ஒரு லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் கரெக்டான நேரத்துல அவரை கொண்டு போகலாம். எங்க பிரச்சனை இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா டாப் ஆர்டர் பேட்ஸ்மேனான சஞ்சு சாம்சனை எங்க கொண்டு இறக்குவீங்க, லோ ஆர்டர்ல கொண்டு இறக்குவீங்களா அப்படின்ற ஒரு கேள்வியுமே இருக்கு. ஒரு எக்ஸாம்பிள் வச்சுக்கோம், பாகிஸ்தான் கூட வந்து இதே பிளேயிங் லெவனோட போறாங்கன்னே வச்சுப்போம். அந்த ஓப்பனிங் வந்து அபிஷேக்கும் வந்து கில்லும் இறங்குறாங்க. கில்லு ஒரு ஆள் அவுட் ஆயிட்டாரு. ஒன் டவுன் வந்து வந்து திலக் வராருன்னு வச்சுப்போம், அவருமே அவுட் ஆயிட்டார் அப்படின்னா அடுத்து வந்து சூரியகுமார் வருவாரு. அதன் பிறகு பாத்தீங்கன்னா சஞ்சு வந்து இறக்கணும். ஆனா இவங்க வந்து ஒரு சில காம்பினேஷன் பிரச்சனால பாத்தீங்கன்னா திடீர்னு சிவம் துபே உள்ள கொண்டு வருவாங்க. அந்த இடத்துல வந்து ஒரு லாஸ்ட்ல வந்து ஹிட்டரா வேணும் அப்படின்னா வந்து ஒரு ரெண்டு ஓவர் மூணு ஓவர் இருக்கு, அந்த இடத்துல ஒரு ஒரு சில ரன்கள் தேவை அப்படின்னா அந்த இடத்துல ஹர்திக் பாண்டியா கொண்டு வந்து இறக்குவாங்க. அதனால ஓப்பனிங் ஆர்டரை தவிர பாத்தீங்கன்னா மற்ற எல்லா ஆர்டரும் வந்து கொலாப்ஸா தான் இருக்கு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஓப்பனிங்ல இறங்க வேண்டிய சஞ்சு சாம்சனை கொண்டு வந்து வந்து லோ ஆர்டர்ல இறக்குறதுனாலதான் இவ்வளவு ஒரு பிரச்சனையா இருக்கு. எல்லாரும் நம்ம கில்ல குறை சொன்னாலுமே உங்க செலெக்ஷனை குறை சொன்னாலுமே அவர் நல்லா பர்ஃபார்ம் பண்றாரு, ஃபியூச்சரை நோக்கி போறாங்க அப்படின்றதுனால அவரை தான் கொண்டு வருவாங்க. நம்ம என்ன சொல்லியும் இது கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். இவங்க பாகிஸ்தானோட இதே பிளேயிங்களோட போவாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அதிகபட்ச மாற்றங்கள் இருந்துச்சு அப்படின்னா குல்தீப் அல்ல வருண் இவங்க ரெண்டு பேர்த்துல யாராச்சும் ஒரு ஆளை உட்கார வச்சுட்டு பாத்தீங்கன்னா ஹர்ஷ்தீப் சிங்கை வந்து உள்ள கொண்டு வருவாங்க. ஏன்னா வந்து ஹர்திக் பாண்டியோட ஓவர் வந்து பவர் பிளேல அவருக்கு ஒரு ஓவர் கொடுத்தாங்க, நியூ பால்ல கொடுத்தாங்க. பாத்தீங்கன்னா அந்த யூஏ கூட பாத்தீங்கன்னா ஓவர் கிளி கிழிஞ்சு அப்படின்னே சொல்லலாம். அவர் ஒரு மிடில் ஓவர்ல வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு ரெண்டு மூணு ஓவர் கொடுத்து ஓட்டுறதுக்கு வச்சுக்கலாம். ஓப்பனிங்ல நியூ பால்ல வந்து எப்போதுமே வந்து பாத்தீங்கன்னா ஹர்ஷ்தீப் சிங் வந்து சூப்பராகவே போடுவாரு. அந்த இடத்துல அவர் வந்து நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணுவாரு. நீங்க ரெண்டு ஸ்பின்னர்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா இடம் கொடுக்கறதுக்கு பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து இவர் தான் இருக்காரு, அக்ஷர் பட்டேல். அவர்கிட்ட ஒரு ரெண்டு மூணு ஓவர் ஓட்டலாம். குல்தீப் இருக்காரு, அவர்கிட்ட ஓட்டலாம். இல்ல வருண் யாராச்சும் ஒரு ஆளை வந்து பாத்தீங்கன்னா டிராப் பண்ணிட்டு கூட நீங்க கொண்டு வரலாம். அர்ஷ்தீப் சிங் இருக்கும்போது பாத்தீங்கன்னா ரெண்டு ஃபாஸ்ட் பவுலர் வந்து தரமா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம பார்ட் டைம் பவுலரா இருந்திருக்கவரை மெயினா வந்து பாத்தீங்கன்னா விக்கெட்டுமே எடுத்து கொடுத்தாரு சிவம் துபே. அவருமே நல்லா பவுல் பண்றாரு. அப்படி இருக்கும்போது அர்ஷ்தீப் சிங் நாலு ஓவரு, பூம்ரா வந்து நாலு ஓவரு, அப்புறமேட்டு சொல்லவே தேவையில்ல சிவம் துபேட்ட வந்து ஒரு ரெண்டு மூணு ஓவரை வாங்கிடலாம். அக்ஷர் பட்டேல் ஒரு ரெண்டு மூணு ஓவர் வாங்கிட்டு நம்ம ஹர்திக்டையும் ஓவரை வாங்கிடலாம். அந்த மாதிரி வந்து பிளான்டா போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நான் முன்னாடியே சொன்னதுதான், என்னதான் இருந்தாலும் வந்து குரூப் ஸ்டேஜ்லையும் ஜெயிச்சிருவாங்க, அந்த ஃபைனல்லையும் போயிட்டு ஜெயிச்சிருவாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஆப்கானிஸ்தான் கூட வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. ஒரு சில பேர் இன்னொரு விஷயம் கூட கேட்டிருந்தீங்க, அந்த டாப் ஃபோர்ல வந்து யார் வருவாங்க அப்படின்ற மாதிரி கூட நீங்க கேட்டிருந்தீங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் அந்த சூப்பர் ஃபோர் சுற்றுக்கு போக போற அதிகபட்சம் வந்து குரூப் ஏல வந்து அதிகபட்ச சான்சஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்தியா கன்ஃபார்ம் போயிடும். அதன் பிறகு வந்து பாகிஸ்தானுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா குரூப் பில வந்து யார் வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆப்கானிஸ்தான் கண்டிப்பாவே வந்துருவாங்க. அந்த இடத்துல ஸ்ரீலங்கா வரத்துக்கான வாய்ப்புகளும் அதிகமாவே இருக்கு அப்படின்ற மாதிரி தான் வந்து இவங்க நாலு பேர் வந்து டாப் அந்த சுற்றுக்கு அடுத்து போவாங்க. அதுல டாப் டூ வந்து பாத்தீங்கன்னா என்னைய பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமா வந்து ஆப்கானிஸ்தானும் நம்ம இந்தியாவும் பிடிச்சி ஃபைனல் போவாங்க அப்படின்றது என்னோட ப்ரெடிக்ஷனா இருக்கு. உங்களோட ப்ரெடிக்ஷனை வந்து கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. இப்போ பாகிஸ்தானோட பாத்தீங்கன்னா வந்து பதினாலாம் தேதி, அதாவது பாத்தீங்கன்னா சண்டே வந்து விளையாட போறாங்க. எப்படிப்பட்ட ஒரு பிளேயிங் லெவன் இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா என்னோட பிளேயிங் லெவனை வந்து நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். ஓப்பனிங்கை பொறுத்தளவு அபிஷேக் சர்மா அண்ட் கில்லு, ஒன் டவுனை வந்து பாத்தீங்கன்னா திலக் வர்மா இறக்கி விடலாம். அதுக்கப்புறம் லெஃப்ட் ரைட் காம்பினேஷன் நல்லாவே இருக்கும். அப்புறமேட்டு சூரியகுமார் யாதவ், சஞ்சு சாம்சனு, அதுக்கப்புறமேட்டு பாத்தீங்கன்னா சிவம் துபே, ஹர்திக் பாண்டியா அண்ட் அக்ஷர் பட்டேல் இவங்கெல்லாம் இருக்காங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து அர்ஷ்தீப் சிங்கை வந்து உள்ள கொண்டு வரேன். ஏன்னா ஒரு ரெண்டு பாஸ்ட் பவுலர் இருந்தாங்க, பூம்ரா இருந்தாருன்னா கண்டிப்பாவே ஒரு கண்டெயின் பண்ணி சூப்பராகவே போட்டுருவாங்க அப்படின்னே சொல்லலாம். ஆனா இவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். நம்ம ஒரு காம்பினேஷன் வந்து இவங்க தான் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒன்று நினைச்சுக்கிட்டு இருப்போம். ஆனா நீங்க இதே எதிர்பார்க்குறீங்க, இந்தாங்க உங்களுக்கு கம்பெனி தரும் ஒரு அரிய பொருள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு வேற ஒரு ஸ்ட்ராட்டஜியை கூட பிளான் பண்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. ஓமன் கூட கூட பெருசா இதே பிளேயிங் லெவனோட போனா கூட ஜெயிக்கலாம். நம்மளுக்கு வந்து பாகிஸ்தான் கூட மோதும் போது பாத்தீங்கன்னா ஓரளவு த்ரெட் இருக்குமோ, அதை இந்த மாதிரி போனா நல்லா இருக்குமோ அப்படின்ற மாதிரி. த்ரெட் மீன்ஸ் என்ன சொல்றேன் அப்படின்னா ஏதாச்சும் ஒரு பயம் இருக்குமோ, ஏதாச்சும் பண்ணி டக்குன்னு ஸ்பின்னுக்குன்னு உள்ள இறக்கிட்டு பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு விக்கெட் போயிருச்சு அப்படின்னா அப்புறம் வந்து ப்ரெஷர் வந்து இந்தியா மேல ஆயிரும். அதனால வந்து ஒரு ஃபாஸ்ட் பவுலரோட போனாங்கன்னா நல்லா இருக்கும். ஆனா இவங்க என்ன யோசிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. இதுல வேற இந்த மேட்ச் நடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடையெல்லாம் உச்ச நீதிமன்றத்துல வாங்கினாங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கு. ஆனா மேட்ச் நடக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் தான் போயிட்டு இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் கூட எந்த பிளேயிங்லோட இந்திய அணி போனா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.